Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பாகை வால்கோட்டை நாடு கொட்டாப்பட்டி கண்ணன் சார்பாக மதுரை மாவட்டம் பாலமேடு பாறைப்பட்டி பொன்ராஜ் பிச்சைமணி அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரு அணைந்த மருத்துவர்கள் எதுக்கு விளவர வடமாடு புகழ் கிருஷ்ணா சார்பாக பி கே அழகன் காலை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நட்பே துணை வடமாடு புகழ் கொட்டாப்பட்டி கண்ணன் தெற்கூர் பிரகாஷ் சார்பாக முன்னூற்றி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை சிங்கமா,
ஒன்பது தங்கங்களா?
யார் என்று புறத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் விட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
மாங்காட்டு பற்றி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஐயா வந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கை காயென புறத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முற்ற வந்த தெய்வமா,
கொண்டு புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக மதியழகன் மதியழகன் அவரது வெள்ளை காலை வாடிவாசல் மேடத்திற்கு உங்களுக்கு மாலை மரியாதை. அந்த காலையிலே புளியங்குடிப்பட்டி டீம் உள்ள வந்துட்டாங்க. இந்த சுற்று இந்த சுற்று முடிவுகளை மாடு இல்லைன்னா புளியங்குடிப்பட்டி அரசு மண் வெற்றி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். பார்த்துக்கோங்க, இந்த சுற்று முடிவுகளை மாடு வாச வாடிவாசல் காலை வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். அப்புறம் கடைசி நேரத்தில் எங்களை விழா கமிட்டி வந்து யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக கேப்டன் சேதுபதி ராஜா அவர்கள் அழகன் காலை கண்டனிப்பட்டி வீரர்கள் உள்ள வந்துருங்க. கண்டனிப்பட்டி வீரர்கள் உள்ள வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா?
அளவெளி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கைப்பற்றுங்க உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த புண்ணிய பூமியா மாங்காட்டு பட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களோ சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
புவனேசனே வாடிவாசல் வந்திருக்க மாட்டா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே வளம் நிறைந்து போட்டோம்.
ஆட்டங்கள் முடிவல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மாரட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
காலை களமிழ்த்தி விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமை சேர்த்து தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
மாங்காடு பட்டி மண்ணுதான் எங்க ஊரு.
தவசி முத்தையா அருளால் ஆடுதுமாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே தீர்கொண்ட ஒற்றை சிங்கமா?
திறமை கொண்ட ஒன்பது தங்கங்களா என பொறுத்திரு.
பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
இந்த
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நட்பே துணை வடமாடு புகழ் கொட்டாப்பட்டி கண்ணன் சார்பாகவும் தெக்கூர் பிரகாஷ் நண்பர்கள் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல இருநூற்று ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையோ விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை.
நாடு போற்றும் நம காட்ட
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட.
மூத்தோர் முன்னிற்க.
இடையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தை மார்களுக்கு
வாடி வாசல் திறக்குமாறு வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையா இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு
இந்த சமயத்திலே அன்று கடல்களை விரித்தாக்கி
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்றின் சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மன்னார் சிவகங்கை மாவட்டத்திலே பொன்னிய பூமியா மாங்காட்டுப்பட்டி மண்ணிலே
அருள்வாளுக்கு கொண்டிருக்கின்ற தவசி மத்த கோவிலுடைய
திருவிழாவினை முன்னிட்டு
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு
களமிறக்கப்பட்டுள்ள காளை
அண்ணன் நடந்து அஞ்சு வகை வெட்டி வைத்து வயிற்றுக்குள் இறை நிறைத்து ஒன்புக்கு இறை வேட
நிறைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
பாவை வாழ்கோட்டை நாடு
கொட்டாம்பட்டி கண்ணன் சார்பாக
மதுரை மாவட்டம்
பாறைப்பட்டி பொன்ராஜ் பிச்சை மணி அவரது அசுரன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோன ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தாவணி வெட்டி கண்ணியின் கைவிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கையோவிடப்படுவல்ல.
இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு
திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதென ஆடிக்கொண்டிருக்கின்றார்.
வீரர்கள் சிவகங்கை மாவட்ட வடமாடு புகழ் கிருஷ்ணா சார்பாக ஆர் கே அழகர் காலை நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசனைக்கு பெறுவதற்கு வெற்றி சிங்கமா ஒன்பது ஒன்பது வங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக விரைத்து
வாசுகி என்னும் பாம்பினை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே வினித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காலையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த மாங்காட்டுப்பட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை சிங்கமா?
ஒன்பது தங்கங்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
பட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் வீரியத்தில் தெரிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை நின்றடரா.
விதைத்த நடுக்கல்லும் ஆட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் விழுது கிளப்பி உன் திமிழுக்கு திமிழ் நான் தான் என்று ஆடுகின்ற காலை அணை எடுத்து வருவேனே. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஐயா தந்த வீரமா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா பண்டம் கோப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிட
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் விதிவல்ல.
நெஞ்சில் துள்ளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழன் வீரத்தை மார்வெட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியாம் இழந்த மங்கள மண்ணிலே காலையும் துடி வெடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா?
துடிப்பான வீரர்களா, எங்களது அழைப்பினை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய பொதுச் செயலாளர் எங்கள் அப்பா மாரிமு நாட்டரசங்கோட்டை மாரிமுத்து அவர்களையும் எங்களது அழைப்பினை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற மாநில பொருளாளர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர்குல எழுச்சி நாயகன் எங்கள் பாசத்திற்கு அன்பு அண்ணன் சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்களையும் வீரத்தமிழர் வரங்க வடமாடு பேரவை ஒருங்கிணை விழா ஒருங்கிணைப்பாளர் வீரத்தமிழ் வடமாடு பேரவையினுடைய ஆலோசகர் அன்பு அண்ணன் முன்னாள் அஞ்சாப்படையினுடைய ஆட்ட நாயகனும் இந்நாள் அஞ்சாப்படையினுடைய ஒருங்கிணைப்பாளரும் ஆகிய அன்பு அண்ணன் பிரகாஷ் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஒரு காளையா. எங்களோட அழைப்பதை ஏற்று இந்த வடமஞ்சிவிட நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற
வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர்
அன்புக்குரிய அப்பா காதல் மன்னன் கே.
காதல் மன்னர் அன்பு அப்பா முருகானந்தம் அவர்களையும் அவரை இணைந்து வருகிறது மாரிமுத்து அவர்களையும் அவரையே நீந்து வருகை வந்து கொண்டிருக்கின்ற எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய பொருளாளர் அன்பு சகோதரர் மயில் தேவர் அவர்களையும் அவரை இணைந்து வருகை கொண்டிருக்கின்ற எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர் எழுச்சி நாயகன் முன்னாள் அஞ்சாபடையினுடைய ஆட்ட நாயகனும் இந்நாள் அஞ்சாபடையினுடைய ஒருங்கிணைப்பாளர் வீரத்தமிழ் வடமாடு பேரவையுடைய ஆலோசகர் பிரகாஷ் அவர்களைய விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. எங்களது அழைப்பினை ஏற்று எங்கள் அப்பா புன்னகை மன்னன் எண்ணற்ற கனவு கண்ணிகளுடைய கதாநாயகர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய பொதுச் செயலாளர் அன்பு அப்பா மாரிமுத்து அவர்களுக்கும் எங்கள் அன்பு அண்ணன் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய பொருளாளர் மகிழ் தேவர் அவர்களுக்கும் அன்பு சகோதரர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய ஆலோசகர் அன்பு அண்ணன் பிரகாஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன,
வீரர்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஓப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து மாற்றம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம். அதுதான் வடமஞ்சி விரட்டா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலைனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும்
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவன் துணையோடு அண்ணன் வல்லவன் நினைவாக மகிழிகன் அவரது வெள்ளையன் காளை. அண்ணே வாடி வாசல் ஒண்ணு டீம் வந்துட்டாங்க. இந்த மாடு முடிஞ்சோன்னா நீங்க வரலைன்னா உடனே டீம் வெற்றி வச்சுருவாங்க. நீங்க வீட்டுக்கு அப்படியே போயிடலாமே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசு பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா?
சீட்டியனை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு லாஸ்ட் பார் போர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
அன்னை கரண் அண்ணே கொஞ்சம் ஓரமா வந்துருங்க, நீங்க மறைச்சிட்டே நிக்கிறேனே. சீட்டியனை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வணக்கம் மச்சான். சிவகங்கை சீமையிலிருந்து தம்பிப்பட்டி தங்கங்கள் சரத் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தரப்பு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி நாற்பத்தி அஞ்சு சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு வெற்றி சிங்கமா?
ஒன்பது தங்கமா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா?
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா?
தலைவெளி நோட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா?
தலைவெளி நோட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து இயங்கிவிடு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் வெடி வல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வடமஞ்சி. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழ்
லாஸ்ட் பார்ட் டூ நிமிஷம், கடைசி இரண்டே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரணி பொதுச் செயலாளர் அன்பு அப்பா மாரிமுத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா?
அளவிலி நோட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முற்றமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா?
தலைவிழி நோட்டமா?
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காளை தனது அறிமுக களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
பாகை வால்கோட்டை நாடு கொட்டாப்பட்டி கண்ணன் சார்பாக மதுரை மாவட்டம்.
லாஸ்ட் பார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கொட்டாம்பட்டி கண்ணன் சார்பாக மதுரை மாவட்டம் பாலமேடு பாறைப்பட்டி பொன்ராஜ் பச்சைமணி அசுரன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய.